வணக்கம். எனது பெயர் முகில் தினகரன். கோயமுத்தூரிலிருந்து கதை சொல்கிறேன். எனது சிறுகதையின் தலைப்பு காணாமல் போயின மாயப் பூச்சிகள். பள்ளி குழந்தைகளையெல்லாம் சரியான நேரத்தில் அவரவர் பள்ளிகளில் இறக்கிவிட்டுவிட்டு ஆட்டோ ஸ்டாண்டிற்கு கிருஷ்ணன் வந்து சேரும்போது மணி காலை ஒன்பது ஐம்பது. பசியால் வயிறு கபகபவென எரிந்தது. காலையில் மனைவியோடு சண்டை போட்ட காரணத்தினால் போடி உன் டிப்பனுமாச்சு காப்பியுமாச்சு என்று வீராவேசமாய் கிளம்பி வந்தவருக்கு இப்போதுதான் ஞாபகம் வந்தது. ஆகா, ப்ரெஷர் மாத்திரை போடணுமே, அதுக்காக வேணும் கொஞ்சமாய் சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாமே. வீட்டிற்கு திரும்பி போய் இரண்டு இட்லியை விழுங்கிவிட்டு வரலாமா என்று யோசித்தவரை சுய கௌரவம் தடுக்க பாக்கெட்டினுள் கையை விட்டு பார்த்தார். ஒரே ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டு மட்டும் இருந்தது. என்ன பண்ணலாம்? இந்த ஐம்பது ரூபாய்க்கு இப்போ டிஃபன் சாப்பிட்டுட்டா அப்புறம் மத்தியானத்துக்கு வயிறு காயுமே. ஓகே, இப்போவே மணி பத்துக்கு மேலே ஆயிடுச்சல்லவா, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிட்டா மதியமே ஆயிடும், அப்புறம் மதிய சாப்பாடே ஒரே அடியா சாப்பிட்டுக்கலாமே என்று தீர்மானித்து கொண்டு ஆட்டோவின் பின் இருக்கையில் சாய்ந்து படுக்கச் சென்றார். பின் சீட்டில் சாய்ந்தவரை பசியின் உச்சக்கட்டம் வாட்டியது. லேசான தள்ளாட்டத்தின் மூலம் பிரஷர் தன் இருப்பை கூறிக்கொண்டது. கண்களுக்குள் பூச்சிகள் பறக்கத் துவங்கியதும், ம்ஹும், இதுக்கு மேலே தாங்காதுப்பா, பேசாம மெஸ்ஸுக்குள்ளார பூந்து இருக்கிறதை சாப்பிட்டுட்டு வந்துட வேண்டியதுதான். மெல்ல எழுந்து டிரைவர் சீட்டுக்கு வந்து நிதானமாய் வண்டியை ஸ்டார்ட் செய்து மெஸ்ஸை நோக்கி செலுத்தினார். மெஸ்ஸின் முன்னால் ஆட்டோவை நிறுத்தி இறங்கிய கிருஷ்ணனை நோக்கி வேக வேகமாய் ஓடி வந்தாள் ஒரு பெண்மணி. ஐயா ஐயா, அவசரமாக சிவா ஆஸ்பத்திரி வரைக்கும் போகணுங்க ஐயா, கொஞ்சம் கிளம்புங்க ஐயா, மூச்சு வாங்கி கொண்டு பேசினாள் அவள். வந்து ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுமா, சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் என்றார் கிருஷ்ணன். ஐயோ இல்லைங்கய்யா, அங்கே பதினோரு மணி வரைக்கும் தான் டாக்டர் வெளிநோயாளிகளை பார்ப்பார், அப்புறம் வார்டுக்குள்ளே போயிடுவாருங்க ஐயா, அதுக்குள்ளார நாம் அங்கே போகணும் ஐயா. ஐயா உங்களை என் கூட பிறந்த அண்ணனா நினச்சி கேட்குறேங்க ஐயா, கொஞ்சம் தயவு பண்ணுங்க ஐயா. இரு கைகளையும் கூப்பி கெஞ்சும் பாணியில் அவள் கேட்க தங்கை கல்பனாவின் முகம் நினைவில் வந்து மறைய, சரிம்மா ஏறுமா என்று சொல்லி அவளை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு சிவா ஆஸ்பத்திரியை நோக்கி பறந்தார் கிருஷ்ணன். அடுத்த பதினைந்தாவது நிமிடம் அந்த பெண்ணை சிவா ஆஸ்பத்திரியில் இறக்கிவிட்டு விட்டு திரும்பிய கிருஷ்ணனை அந்த பெரியவர் இடைமறித்தார். ஆட்டோ வருமாப்பா?
கிருஷ்ணன் பதில் சொல்ல வாயை திறக்கும் முன் அந்த பெரியவருடன் இருந்த இளம்பெண் ஆட்டோவில் ஏறி அமர்ந்து கொண்டாள். அவள் கையில் மூன்று நாட்களுக்கு முன் பிறந்த ஒரு குழந்தை. அதன் ரோஸ் நிற கால்கள் வெள்ளை துளிக்கு துணிக்கு வெளியே தெரிய, பிரசவம் முடிந்து வீடு திரும்பும் அவளை இறங்கச் சொல்ல மனசு வராத கிருஷ்ணன் எங்க போகணும் கேட்டார். சாய்பாபா காலனி சொல்லியவாறே அந்த பெரியவரும் ஏறிக்கொள்ள நிதானமாய் வண்டியை நகர்த்தினார் கிருஷ்ணன். ஹம், அம்மா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா உங்களை ஒத்தையாளா இப்படி சிரமப்படவே விட்டிருக்க மாட்டா அந்த இளம்பெண் சொல்லிவிட்டு விசும்ப, பேத்தியை பார்த்துட்டு தான் சாவேன், பேத்தியை பார்த்துட்டு தான் சாவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா உங்க அம்மா. கடைசியில பார்க்காமலே போயிட்டாளேம்மா பெரியவர் தழுதழுத்தார். ஆட்டோவின் பின் இருக்கையில் அமர்ந்து அவர்கள் பேசிக்கொண்டே வந்தது எங்கோ கிணற்றுக்குள்ளிருந்து பேசுவது போல் கேட்டது கிருஷ்ணனுக்கு. பசியும் பிரஷரும் அவரை இறுக்கி பிடித்து குரல் வளையை நசுக்க ஆட்டோ ஓட்டுவது படுசிரமமாய் இருந்த போதிலும் தன்னை நம்பி தன் ஆட்டோவில் ஏறிய பயணிகளை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்கும் பொறுப்பை அவர் உணர்ந்திருந்ததால் சுதாரித்து கொண்டு நிதானமாய் வண்டியை ஓட்டிச் சென்று அவர்கள் குறிப்பிட்ட வீட்டின் முன் நிறுத்தினார். வண்டியை விட்டு இறங்கியவர்கள் அவருக்கு ஆட்டோ வாடகையை கொடுத்து விட்டு செல்ல இரண்டடி நடந்துவிட்டு திரும்பி வந்த அந்த பெரியவர், ஆட்டோக்காரரே, உங்க சாப்பாட்டு கூடையே இப்படி பின் சீட்டில் ஆளுங்க வந்து உட்கார்ந்துட்டு வர்ற இடத்துல வச்சிருக்கீங்களே, எடுத்து முன்னாடி உங்க காலுக்கடியில் வைங்க, யாராவது திருடிட்டு போயிட போறாங்க என்று சொல்லிவிட்டு சென்றார். அப்போதுதான் கிருஷ்ணன் அந்த கூடையை கவனித்தார். அடப்பாவமே, இது பாத்திரக்கடைக்காரர் வீட்டு சிறுமியோட டிப்பனாச்சே, ஐயோ மறந்து வண்டியிலேயே விட்டுட்டு இறங்கிடுச்சு போலிருக்கே, மணி பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு ஆச்சே, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல லஞ்ச் பெல் அடிச்சிருவாங்களே, பாவம் பொண்ணு வந்து லஞ்ச் பேக்கை காணோம்னு தேடுமே, அழுகுமே யோசித்தார். பாவம் குழந்தை பசி தாங்காது. மற்ற குழந்தைகளெல்லாம் சாப்பிடும்போது இது வாயை பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தா மனசும் தாங்காது. அதனால முதல்ல இதை கொண்டு போய் கொடுத்துட்டு தான் மறுவேளை. ஆட்டோவை ஸ்டார்ட் செய்ய கீழே குனிந்து நிமிர்ந்தபோது தலைக்குள் கிர்ரென்று எதுவோ சுழன்றது. எதிரில் தெரியும் காட்சிகளெல்லாம் மச மசவென்று தெளிவில்லாமல் தெரிந்தன. வயிற்றுக்குள் உட்கார்ந்திருந்த பசி அரக்கன், டேய் சீக்கிரம் எனக்கு ஏதாவது ஒன்று குடு, இல்லைனா உனக்கு மயக்கத்தை வரவழைச்சிடுவேன், ஆமாம் என்று ஆக்ரோஷமாய் உருமினான். பசியின் தாக்கத்தால் அவரது கண்களுக்குள் தாறுமாறாய் பூச்சிகள் பறந்தன. ஆஹா, சுத்தமாக வண்டியை ஓட்டவே முடியாமல் போகுதே, என்ன பண்ணலாம், வழியில் ஏதாச்சும் ஒரு ஹோட்டலில் நிறுத்தி ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போயிடலாமா என யோசித்தவர், ம் அங்கே குழந்தை பசியோடு காத்துட்டு இருக்கும்போது எனக்கு என்ன அவசரம் என்று தனக்குத்தானே பதிலும் சொல்லிக்கொண்டு பள்ளிக்கூடத்தை நோக்கி ஆட்டோவை வேகமாய் செலுத்தினார். மணி பனிரெண்டு. மதிய உணவிற்காக பெல் அடிக்கப்பட்டதும் பட்டாம்பூச்சிகளைப் போல் குழந்தைகள் ஒரே மாதிரி யூனிஃபார்மில் சந்தோஷமாய் வெளியே ஓடி வந்தன. வந்தவுடன் வேகமாய் தத்தம் டிபன் பாக்ஸ்களை எடுத்துக்கொண்டு மரத்தடியில் வட்டமாய் அமர்ந்து சாப்பிடத் துவங்கின. சில குழந்தைகளுக்கு அவர்களது தாய்மார்கள் உணவெடுத்து வந்து ஊட்டிக் கொண்டிருந்தனர். தன் டிபன் கூடையை ஆட்டோவிலேயே வைத்துவிட்டு வந்துவிட்டதை அப்போதுதான் உணர்ந்த சிறுமியின் கண்களில் நீர் கோர்த்தது. தன்னை சுற்றிலும் காற்றில் பரவியிருந்த பல்வேறு வகையிலான உணவு உணவுகளின் வாசனை அதன் பசியை மேலும் கிளறிவிட லேசாய் கிளம்பியிருந்த அழுகை விசும்பலாய் மாறி சில வினாடிகளிலேயே பெருங்குரல் அழுகையாய் ஆனது. அந்த பசி நேரத்தின் பரபரப்பில் அவளையும் அவளது அழுகையையும் யாருமே கண்டுகொள்ளாததால் அந்த பிஞ்சு மனம் தேம்பி தேம்பி அழுதது. பனிரெண்டு எட்டுக்கு பள்ளியின் கேட்டிற்கு வெளியே ஆட்டோவை நிறுத்திவிட்டு கையில் அந்த டிபன் கூடையை எடுத்துக்கொண்டு பள்ளிக்குள் மின்னல் வேகத்தில் ஓடி வந்தார் கிருஷ்ணன். அழுகை முகத்துடன் நின்றிருந்த அந்த சிறுமியை கண்டுபிடித்து மரத்தடியில் அமர வைத்து தானே டிபன் கேரியரை திறந்தும் கொடுத்தார். அதிகமாய் அழுதுவிட்ட காரணத்தால் அகோர பசியிலிருந்த அந்த சிறுமி முகமலர்ச்சியுடன் சாப்பாட்டை எடுத்து அவசர அவசரமாய் விழுங்கும்போது அதன் கன்னங்களில் காய்ந்து போயிருந்த கண்ணீர் தாரைகள் அவருக்கு நன்றி கூறின. அது உண்ணும் வேகத்தையும் அவசரத்தையும் கண்ணுற்ற கிருஷ்ணனுக்கு கண்களில் கண்ணீர் பெருகியது. இவ்வளவு பசியாடா செல்லம்? ரொம்ப thanks uncle என்று வாயில் சாப்பாட்டை வைத்துக்கொண்டே அது சொல்லியபோது கிருஷ்ணனின் அடிவயிற்றில் அதுவரையில் இருந்த பசியின் எரிச்சலும் அவரை தள்ளாட வைத்து கொண்டிருந்த பிரஷரின் உத்வேகமும் ஒரே நொடியில் காணாமல் போயின. பூச்சி பறந்த கண்களுக்குள் நூறு வகை சந்தோஷ நிலவுகள் தெரிந்தன. முற்றும். நன்றி.